தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் கடலூர் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம். தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் கடலூர் மாவட்ட கலந்தாய்வு கூட்டமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் 6 ஆகஸ்ட் 2025 புதன்கிழமை நடைபெற்றது. ஆணையத் தலைவர் மாண்புமிகு அருட்தந்தை சொ. ஜோ அருண் சே.ச. அவர்கள் தலைமையேற்று சிறுபான்மையினரின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கோரிக்கைகளில் குறிப்பாக கல்லறை மற்றும் கபர்ஸ்தான் நிலம் சம்பந்தமான பிரச்சினை, ஜெப கூடாரம் அமைக்க தடையில்லா சான்றிதழ் வேண்டி, பள்ளிவாசல் இடத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து பாதுகாக்க உத்தரவு, பட்டா பெயர் மாற்ற பிரச்சினை, வக்ஃப் சொத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்க கோரிக்கை, தேவாலய புனரமைப்பு திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்கீடு, பேருந்து வசதி இல்லாத கிராமத்திற்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி தர அறிவுறுத்தியது போன்ற 80% கோரிக்கைகளை ஆய்வுக் கூட்டத்திலேயே அரசு அதிகாரிகளின் உதவியோடு கள ஆய்வுகளுடன் உடனடி தீர்வுகள் கண்டது சிறுபான்மையின மக்கள் மத்தியில் புதிய நம்பிக்கை மறுமலர்ச்சியை வர செய்தது. பின் பல லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி செய்தியாளர் சந்திப்பில் ஆணையத் தலைவர் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பு மற்றும் நலத்திட்டங்கள் வழங்குவதில் மிகுந்த அக்கறையுடன் பணியாற்றி வருவதாக கூறினார்.